எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க பதிவுக்கு செல்லலாம். எம்ஜிஆரின் கொடைத்தன்மை மழை போன்றதாகும். எந்த நேரமும் யாருக்காகவும் எதையும் எதிர்பாராது கொடுக்கும் கொடையாகும். அவரது இந்த குணத்தை நடிகராக இருந்தபோதும் மாபெரும் கழகத்தை தொடங்கி வழிநடத்தும் போதும் அவர் மாற்றியதில்லை, மறந்ததில்லை. மனித உடலில் உயிர் நிலைக்க விடப்படும் மூச்சு போல இந்த குணம் நிற்காது நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டிலே mgr முகமதிய தாய் ஒருவரை கண்டு வந்த நிகழ்ச்சி ஒன்றே இதற்கான சிறு உதாரணம். திண்டிவனத்தில் பள்ளி ஆசிரியராக இருந்த முகமதிய சகோதரன் ஒருவன் எம்ஜிஆரின் கோடான கோடி உடன்பிறப்புகளில் ஒருவனாக இருந்து வருபவன். இந்த பற்றினால் வேலைதனையும் எழுந்து நின்றான். ஆயினும் அவன் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. மன்றத்தின் முழு நேர ஊழியனாக வேலை செய்து mgr புகழ் பரப்புவதிலே பெருமையடைந்தான். அவனை ஈன்ற தாய் மரணப்படுக்கையில் இருந்தாள். மிகவும் வயது முதிர்ந்த நிலை. வறுமை சூழலில் தினமும் தொல்லைகளும் பிரச்சனைகளும் அவர்களை சொந்தம் கொண்டாடி கொண்டிருந்தன. அந்த தாய் மிகவும் உடல் நலமின்றி இருந்தாள். அசையக்கூட முடியாத உடல் சுருங்கிவிட்டிருந்தது. அந்த முற்றிய நிலையில் அவளுக்கு ஒரு ஆசை. அதை பேராசை என்றார்கள் கேட்ட மற்றவர்கள். அவளோ தனது இதய வேண்டுதலாக வைத்து கொண்டிருந்தாள். எப்படியாவது சாகும் முன் ஒரே ஒரு முறை எம்ஜிஆரை நேரில் பார்க்க வேண்டும். தாள முடியாத ஆசையாக அது அவள் மனதில் வேர்விட்டிருந்தது. பார்ப்பவர் யாராக இருந்தாலும் எம்ஜிஆரை பார்க்க ஏற்பாடு செய்ய சொல்லி கெஞ்சுகிறாள். அவர்களால் முடியுமா முடியாதா என்பதை கூட நினைத்து பார்க்கும் நிலையில் அவள் இல்லை. மகனை கெஞ்சுகிறாள். வேதனையில் துடித்தாள். எம்ஜிஆரை பார்க்காமலேயே இறந்து விடுவோமா என்ற பயத்தில் தவித்தாள். அவளது இறுதி விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டிய மகன் பார்த்தான். இதை சொல்லி பிறரிடம் ஏன் உதவி கேட்க வேண்டும்? அந்த தெய்வத்துக்கே நேரடியாக இந்த அன்பின் ஆற்றாமையை தெரிவித்து முடிவை அவர் கையிலே விட்டுவிட்டால் என்ன என்று எண்ணினான். உடனே விளக்கமாக கடிதம் ஒன்றை எழுதி அவருக்கு அனுப்பிவிட்டு அமைதியானான். கடிதம் செல்ல வேண்டிய தெய்வ சன்னிதானத்துக்கு சென்று விட்டது. கண்டார். இந்த அன்புக்கு என்ன செய்வேன் என்று எண்ணி நெஞ்சுருகி போனார். எதை கொண்டு ஈடு செய்வேன் என்று மலைத்தார். எப்படியாவது அந்த தாயை கண்டுவர முடிவு செய்துவிட்டார்.
சொல்லி வைத்தார் போல திண்டிவனம் அருகே திருமணம் ஒன்று. கிளம்பிவிட்டார். அடைத்தவர் குரலுக்கே வருவேன் என்றான் கீதையில் கண்ணன். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்றார் இயேசுபிரான். அந்த தெய்வங்களை எல்லாம் எம்ஜிஆரில் கண்டவர்கள் அவரை காண வேண்டி நின்றார்கள். தெய்வமோ தானே கிளம்பிவிட்டது. திருமணம் முடிந்தது. mgr முகமதிய சகோதரரின் வீட்டிற்கு கிளம்பிவிட்டார். யாருக்குமே தெரியாமல் தன் பயணம் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பியதால் எங்கே செல்கிறார் என்பதை யாரிடமும் கூறவில்லை. ஆயினும் பௌர்ணமி நிலவு புறப்பட்டு தங்க குடமாய் பவனி வந்தால் மறைக்கத்தான் முடியுமா? காரிருளை கிழித்து வரும் முழுமதியாய் அவரை சுமந்தபடி அன்னமென அவரது கார் மெல்ல ஊர்ந்து வர கண்ட மக்கள் ஓடி வருகிறார்கள். முஸ்லிம்கள் வசிக்கும் தெருவில் ஒரு குடிசை முன்பு கார் நிற்கிறது. எம்ஜிஆரை தவிர வேறு எதுவும் அறியாத அந்த சகோதரனை காணவில்லை. முதுமையின் சுவடுகள் முழுமையாய் பதிந்துவிட்ட அந்த தாய் உறங்கிக் கொண்டிருக்க குடிசையின் கதவு பறக்க திறந்து கிடக்கிறது. mgr வந்திருக்கிறார் என்ற குரல் மெல்ல மெல்ல உயர்ந்து கூக்குரலாகிறது. இதன் எதிரொலி அந்த குடிசையின் கூரையின் ஓட்டைகளை கடந்து வானத்தை எட்டு முகமாக ஒலிக்கிறது. நம்ப முடியாது. கண்களை திறந்தவள் எதிரில் mgr தெரிகிறார். தனது பார்வை மங்கிய கண்களினால் அவரை தடவுகிறாள். கண்களில் மின்னல் போல பார்வை வெட்டுகிறது. வெட்டிக்கிளியாய் விழிகளின் இமைகள் தாவி தாவி மூடி திறக்கிறது. அம்மா என்ற அவரது குரல் மங்கிப்போய் அடைந்திருந்த அவளது செவிப்பாறையில் அதிர்ந்து அவள் மனதுள் எதிரொலித்தது. மெதுவாக எழுந்தவளை mgr கரங்களை பிடித்து உட்கார வைக்கிறார். பிறர் அறியாது அவளது கைகளின் எதுவோ எம்ஜிஆரின் கைகளிலிருந்து இடம் மாறுகிறது. சற்று நேரம் சென்று விடைபெற்று எழுந்தார். எனக்கு இனி கண் வேண்டாம், இந்த உயிரே போனாலும் போகட்டும், உன்னை பார்த்து விட்டேன், அது போதும் என்ற அந்த தாயின் குரல் இந்த தலைமுறையின் ஒருமித்த குரலாய் அந்த குடிசையில் இருந்து வெளிப்பட்டு உயிர்களை கவர்ந்து எதிரொலிக்கிறது. இத்தகைய குரல்கள் எத்தனையோ எம்ஜிஆரின் உன்னதங்களை உள்ளத்திலிருந்து எடுத்துச் சொல்கின்றன. உயிரால் அவரை உணர்ந்து நன்றியினால் நெஞ்சு நனைந்து மகிழ்ந்திருக்கின்றன. தங்கள் குடும்பத்தில் ஒருவராக அவரை இணைத்து கொண்டிருக்கின்றன. அவரும் அத்தனை பேருக்கும் இனியவராக இருக்கிறார். எங்களை ஆதரிக்கவும் ஊக்கப்படுத்தவும் நினைத்தால் வீடியோ கீழே இருக்கும் thanks அல்லது ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஆதரவை தாருங்கள். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.